புஹாரி ஷரீஃப்ல வார ஹதீஸ் என்ன வழங்குது? எங்களோட பாவத்துக்கு மன்னிப்புக்காக நல்லடியார்கள் ஒரு சபபா இருக்கிறாங்க. இப்ப நாங்க பாவத்துக்கு மன்னிப்பு அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், இவங்களோட பொருட்டால் கேட்கிறோம். இது ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில இதை வச்சுட்டு எங்களை முஷ்ரிக் என்று சொல்றாங்களா இருந்தா நீங்க உலமாக்களா பைத்தியக்காரங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இங்கே இந்த ஜியாரம் இருக்கி. அதே போல அல்ஹம்துலில்லாஹ் தேவட்டகஹா பள்ளியில சையதுனா ஷேக் உஸ்மான் வலியுல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு, பேருவலையில சையதுனா ஷேக் அஷ்ரஃப் ரதியல்லாஹு அன்ஹு, கழுத்தரையில் சையதுனா ஷேக் நூருத்தீன் பக்தாதி ரதியல்லாஹு அன்ஹு, இதே போல பல அவுலியாக்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. இவர்களோட பர்க்கத்தை கொண்டு தான் அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான். இந்த பள்ளி வாயல் வந்திருக்கித்தானே, இது பள்ளி வந்ததுக்கு பிறகு இல்ல அவுலியாக்கள் வந்தாங்க, அவுலியாக்கள் வந்த பிறகு தான் பள்ளி வாசலே வந்துச்சு. So these awliya are means for the constructions of the masajid. அவுலியாக்கள் மூலமா தான் இந்த பள்ளி வாசலே உண்டாவிச்சு. பள்ளி வாசல்ல ட்ரஸ்டி ஆவிட்டு இப்ப அவுலியாக்கள் தேவையில்லை என்று சொல்றவங்க பள்ளியை விட்டு வெளியே வாங்க. அப்ப அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? அவுலியாக்களை பத்தி மாற்றமா பேசுறதா இருந்தா நீங்க குர்ஆனையா பின்பற்றீங்க, ஹதீஸையா பின்பற்றீங்க? நாங்க வேண்டு கொள்ற உலமா சபைக்கு, இந்த மாதிரி எங்கேயாவது ஸ்ரீலங்கால பள்ளி வாசல் இப்படி விஷயம் நடக்கிறதா இருந்தா சில இடத்துல ஆக்ஷன் எடுத்து இருக்கிறாங்க. ஆனா ஸ்டர்ன் ஆக்ஷன் எடுக்க வேணும். இல்லாட்டி இத அர்த்தம் நீங்க உங்களோட மஷாயிக்மார்கள் செய்யற ஷிர்கு அது ஈமான், உங்களோட கடுப்படி அது ஷி- இது ஷிர்கா இருந்தா அவங்க செய்யறது ஷிர்கு இல்ல, அது ஈமான். நாங்க இந்த அவுலியாக்கள் கிட்ட வந்துட்டு இவங்களோட பொருட்டால் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டா துவா கேட்டா எங்களே முஷ்ரிக் என்று சொல்றீங்க, இது ஒரு வகையிலும் நியாயம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. قال النبي سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. غوث اعظم بمنے بے سر و ساما مدد، قبلہ دی مدد، کعبہ ایما مدد، يا صاحب الناهور كل ناصري، في السمع والأعضاء وحسن الباصر، وبطول عمر لا بعمر قاصر، يا مجمع الخيرات عبد القادر رضي الله عنهما. மதிப்புக்குரிய சாதாத்மார்கள், உலமாக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இந்த முபாரக்கான மஜ்லிஸ்ல நாங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம். ஹஸ்ரத் சையதுனா ஃபக்கீர் சாஹிப் வலியுல்லாஹ் ரதி அல்லாஹு தாலான்ஹுடைய உருஸ் தினத்தில் நாங்கள் எல்லாம் இங்கே ஒன்றா சேர்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் தாலா ஹஸ்ரத் ஃபக்கீர் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலையோட பொருட்டினால் நம் அனைவர் மேல ரஹ்மத்தும் பரக்கத்தை இறக்குவானாக. இவங்களோட பொருட்டால் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஈமானோட வாழ்கிற பாக்கியம், ஈமானோட மௌத்தா போகிற பாக்கியம், மௌத்து நேரத்தில் குத்துபு நாயகத்தை பார்க்குற பாக்கியத்தை தருவானாக.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் சில விஷயங்கள், something which is important for us to ponder. அதுக்காக ஏழுமிந்தா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. யாராவது பேசுகிறதா இருந்தால் மொல்ல பேசுங்க, ஒரு சைடாக விட்டு மஜ்லிஸை டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்தால் நல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இங்கே இந்த ஜியாரம் இருக்கி. அதே போல் அல்ஹம்துலில்லா தெவட்டகஹா பள்ளியில் சையதுனா ஷேக் உஸ்மான் வலியுல்லாஹ் ரதி அல்லாஹான், பேருவலில் சையதுனா ஷேக் அஷ்ரஃப் ரதி அல்லாஹான், கலுத்தரையில் சையதுனா ஷேக் நூருத்தீன் பக்தாதி ரதி அல்லாஹான், இதே போல் பல அவுலியாக்கள் அல்ஹம்துலில்லா ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. இவர்களோட பர்க்கத்தை கொண்டு தான் அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான். இந்த பள்ளி வாயல் வந்திருக்கித்தானே, இது பள்ளி வந்ததுக்கு பிறகு இல்ல அவுலியாக்கள் வந்தாங்க, அவுலியாக்கள் வந்த பிறகு பள்ளி வாசலே வந்துச்சு. So these awliya are means for the constructions of the masajid. இவங்க வந்த பிறகு தான் பள்ளியே உண்டாவிருக்கி. ஏன்? இவங்க இஸ்லாத்தை எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கு பிறகு தான் தொலத்துக்கு எங்களுக்கு இன்க்ளைன் பண்ணாங்க, தொலை வேணும் என்று. இஸ்லாத்தை சொன்ன பிறகு தானே தொழுகை வரும். அப்ப இஸ்லாத்தை சொல்லத்துக்கு வந்தவங்க தான் முதல் முதலா வந்தாங்க. பள்ளி வாசல் பொறவுத்தான் கெட்டப்பட்டிருக்கு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி எனக்கு இங்கே உள்ள சிச்சுவேஷன் சரியா தெரியாது. பல ஜியாரத்துகள்ல நாங்க பார்க்கிறோம், ஜியாரம் விஷயம் வரப்போக்கல பள்ளி ட்ரஸ்டிமார்கள் இடத்தை கொடுக்க மாட்டாங்க, மஜ்லிஸ் செய்யத்துக்கு இடத்தை கொடுக்க மாட்டாங்க, மௌலூத் ஓதத்துக்கு இடத்தை கொடுக்க மாட்டாங்க. ஒரு அடியே சொல்லிடுவாங்க, நீங்க ஷிர்கு செய்றீங்க, நீங்க பித்அத்து செய்றீங்க, நாங்க உங்களோட கிதாபை வச்சுட்டு நீங்க ஷிர்கு செய்றீங்கன்னு காட்டுனா ஏற்றுக்கொள்வீங்களா? எங்களே முஷ்ரிக் என்று சொல்றீங்க, உங்களோட கிதாப்ல இருந்தே ஷிர்க் என்று நாங்க காட்டுனா ஏற்றுக்கொள்ள வேணும். அப்படி ஏற்றுக்கொள்ளாட்டி உங்களோட ஷேக்மார்கள் முஷ்ரிக் இல்லாட்டி எங்களோட ஷேக்மார்களுக்கு எதுக்கு முஷ்ரிக் என்று நீங்க சொல்றீங்க? உதாரணத்துக்கு அஷ்ரஃப் அலி தான்விட பேர் கேட்டிருக்கிறீங்களா? தேவ்பந்தி உல தேவ்பந்தி உலமாக்கல்ல ஒரு பெரியவர், தாருல் உலூம் தேவ்பந்த one of the founders Ashraf Ali தான்விட ஒரு கிதாப் ஒன்று இருக்கி, இம்தாதுல் முஷ்தாக் இலா அஷ்ரஃபில் அஹ்லாக் என்ற ஒரு கிதாப் ஒன்று இருக்கி. அஷ்ரஃப் அலி தான்வி அந்த கிதாப்ல எழுதுறாங்க, ஒரு ஷேഖுடைய முரீத், ஷேக் வஃபாத்தாவிட்டார், அந்த ஷேഖுடைய முரீத் ஷேഖுடைய கபர்ல டெய்லி போயிட்டு சொல்றாரு, ஷேக் அவங்களே நான் மிச்சமே கஷ்டத்துல இருக்கிறேன், நான் சரியான கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றுத்தாங்க என்று இவர் கேட்கிறாரு. அவருடைய ஷேഖுட கபர் கிட்ட போயிட்டு எலூரவர் அஷ்ரஃப் அலி தானவி, கிதாப் எனக்கிட்ட இருக்கி, ஸ்கிரீன்ஷாட் எனக்கிட்ட இப்பயும் இருக்கி. அந்த சம்பவத்தை சொன்ன பிறகு அஷ்ரஃப் அலி தானவி எழுறாங்க, இந்த மனிதன் சொன்னார் தானே ஷேக் அவங்களே எனக்கு உதவி செய்யுங்க, நான் கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப கபர்ல இருந்து சத்தம் உண்டு வஞ்சாம், எப்படி டெய்லி நீங்க இங்க வர வேணும், உங்களுக்கு டெய்லி இந்த அமௌண்ட் காசு எந்த ஜியாரத்துக்கிட்ட கிடைக்கும் என்று.
இந்த சம்பவத்தை எழுவிட்டு அவங்களோட ஷேக்மார்களுடைய சிறப்பை பேசுறாங்க. சரி, நாங்க ஃபக்கீர் சாஹிப் வலியுல்லாவை அல்லாஹ் என்று நினைச்சு வரல. அல்லாஹ் நினைச்சு வந்தீங்களா? குத்துபு நாயகம் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானியா அல்லாஹ் என்று நினைச்சு போறீங்களா? ஹாஜா நாயகத்துக்கிட்ட ஷாகுல் ஹமீத் நாகூரி கிட்ட அல்லாஹ் என்று நினைச்சு கொண்டு போறீங்களா? இல்ல தானே, அல்லாஹ்வுடைய நேசர்கள் நினைச்சு தான் போறோம். இப்ப நாங்க அல்லாஹ்வுடைய நேசர் நினைச்சிட்டு ஃபக்கீர் சாஹிப் வலியுல்லாவே எங்களுக்காக நீங்க துஆ செய்யுங்க, எங்கட ஹாஜத் நிறைவேற்ற வேணும் என்று நீங்க அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க என்று சொல்றது நீங்க ஷிர்க் என்று சொல்றதா இருந்தா உடனே ஃபத்வா எழுதி தாங்க அஷ்ரஃப் அலி தான்வி முஷ்ரிக் என்று. ஏன் அவருடைய கிதாப்ல தானே இந்த போட்டிருக்கு. அப்ப இங்க உள்ள உலமாக்கள், எனக்கு இந்த பள்ளியை பத்தி தெரியா, ஓப்பனா பேசுறேன், நான் பயப்படுறேன் இல்ல, அல்ஹம்துலில்லாஹ், ரெக்கார்டிங்கும் ஆகுது, பல இடத்துல நடக்குது. உலமா சபை எதுக்கு வாயை பொத்தி கொண்டு இருக்கிறாங்க? நாங்க அவுலியாக்களோட ஜியாரத்துக்கு வரப்போக்கள சாவியை எடுத்து திறக்க மாட்டாங்க, நீங்க ஷிர்கு செய்றீங்கன்னு எங்களுக்கு உள்ள போக விட மாட்டாங்க, மஜ்லிஸ் செய்யறதுக்கு இடத்தை கொடுக்க மாட்டாங்க. காரணம் ஷிர்கு செய்றீங்க. அப்ப இது ஷிர்கா இருந்தா உடனே ஃபத்வா எழுதி காட்டுங்க அஷ்ரஃப் அலி தான்வி முஷ்ரிக் என்று. அந்த இடத்துல வாயை பொத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களோட ஷேഖோட விஷயம் வரப்போகல சைலண்ட், எங்கட உலமாக்கள் எங்கட மஷாயிகோட விஷயம் வரப்போகல ஷிர்கு. இங்க பாருங்க, நாங்க இங்க வந்து இந்த கல்லை நாங்க வணங்க வரல, இங்க உள்ள அந்த க்ளோத்தை நாங்க வணங்க வரல, நாங்க இங்க ரெஸ்பெக்ட்காக தான் வந்திருக்கிறோம். ஏன்? நபிகள் நாயகம் சையதுனா ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் அடிப்படையில் கபர் மூமினுடைய மூமினுடைய ஒரு கபர் ஸ்வர்கத்துல கார்டன்ஸ்ல ஒரு கார்டன், ஸ்வர்கத்துல கார்டன்ஸ்ல இருந்து ஒரு கார்டன் மூமினுடைய கபர். அப்ப அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் அவர்களோட கபர்ல எந்த அளவுக்கு ஸ்வர்கத்துடைய ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கும். ஒரு மூமினுடைய கபரு அவர் பாக்கியசாலியா இருந்தா, கபர் வந்து சுவர்க்கத்துடைய ஒரு கார்டனா இருந்தா அவுலியாக்களோட இடத்துல எந்த அளவுக்கு ரஹ்மத் இறங்குறதா இருக்கும். இப்ப நான் கேட்கிறேன், சுவர்க்கத்துடைய கார்டன்ல அல்லாஹ்வுடைய அஸாப் இறங்குமா, ரஹ்மத் இறங்குமா? என்ன இறங்க போகுது? ரஹ்மத் தானே இறங்க போகுது. அந்த ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளத்துக்காகத்தான் நாங்க இந்த அவுலியாக்களோட ஜியாரத்துக்கு வாரோம். இந்த நோக்கத்தோட வாரது எங்களுக்கு முஷ்ரிக் என்று சொல்றதா இருந்தா ஹதீஸையா படிச்சிருக்கிறாங்க, இல்லாட்டி ஹதீஸையா படிச்சு கொடுக்கறாங்க, இல்லாட்டி ஹதீஸை படிச்சு கொடுத்துட்டு தவறான கருத்தை கொடுத்துட்டு எங்களே முஷ்ரிக் ஆக்குறாங்க. இது என்ன நியாயம்? அது மட்டுமா? அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ், ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை படிச்சு தான் நாங்க அவுலியாக்கள் கிட்டே வந்திருக்கிறோம். ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பனி இஸ்ராயீல்ல ஒருவர் தொண்ணூத்தி ஒன்பது பேரை கத்தல் செஞ்சார். புகாரி ஷரீஃப்ல வார ஹதீஸ், நைன்டி நைன் மர்டர்ஸ். தௌபாவுடைய ஒரு ஆசை ஒன்று வந்துச்சு, எண்ணம் ஒன்று வந்துச்சு, உலமாக்களை தேடி போனார். ஒரு ராஹிப், but unfortunately he was not a proper Rahib, சரியான ஆலிம சந்திக்கல. அவர்கிட்ட போயிட்டு சொன்னாரு, தொண்ணூத்தொன்பது மர்டர் செஞ்சிட்டேன், அல்லாஹ் மன்னிப்பானா?
அந்த ராஹிப், ஃபேக் ராஹிப் சொல்லிட்டான், அல்லாஹ் உங்களை மன்னிக்க மாட்டான், இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சிட்டீங்க, தொண்ணூத்தொன்பது மர்டர், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பத்தி அவருக்கு தெரியாது. இவர் பார்த்தார், சரி தொண்ணூத்தொன்பதோட அவரையும் கத்தல் பண்ணி நூறு கம்ப்ளீட் ஆக்கிட்டாரு. இப்ப மறுக்க அவருக்கு என்ன முண்டு இருக்கி, தௌபா செய்யத்துக்கு ஒரு ஆசை ஒன்று வந்துட்டு, அல்லாஹ் மன்னிப்பானா, அல்லாஹ் மன்னிப்பானா. விசாரிச்சு விசாரிச்சு போ போக்கல ஹதீஸ் ஷரீஃபுடைய மஃஹூம். சிலவங்க சொன்னாங்க, நீங்க ஒரு இடம் ஒன்று இருக்கு, அடுத்த வில்லேஜ், இன்னொரு வில்லேஜ்க்கு நீங்க போங்க, அங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இருக்கிறாங்க, அங்க உங்களுக்கு இதுல பதில் கிடைச்சிரும். இப்ப இந்த மனிதர் டிராவலிங்கை ஸ்டார்ட் பண்ணினார். அவரோட ஊர்ல இருந்து மத்த ஊர் யாரை சந்திக்கிறதுக்கு, நல்லடியார்களை சந்திக்கிறதுக்கு. இடையில போ போக்கல மலக்குல் மவுத் வந்துட்டாங்க, நேரம் வந்துட்டு, இதா ஜா அஜலுஹும் லா யஸ்தகிருன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமுன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மவுத்துடைய நேரம் வந்துட்டா ஒரு நிமிஷம் ஒரு மோமெண்ட் அட்வான்ஸ்ல எடுக்கப்படாது, அதே போல ஒரு மோமெண்ட்க்கு புறம் ரூ எடுக்கப்படாது, ஆன் the dot எடுக்கப்படும். இப்ப என்ன நடக்குது, மவுத்து வந்துட்டு அந்த மனிதர் மவுத்து வந்துட்டு அந்த நல்லடியார்களோட ஊர் பக்கம் அவரோட முகத்தை வச்சுட்டு மௌத்தா போயிட்டாரு. இப்ப மலக்குமார்கள் இறங்குறாங்க, ரஹ்மத்துடைய மலக்குமார்களும் இறங்கிட்டாங்க, அசாபுடைய மலக்குமார்களும் இறங்கிட்டாங்க. இந்த ரெண்டு மலக்குமார்கள் மேல டயலாக் போகுது. அசாபுடைய மலக்குமார்கள் சொல்றாங்க, நூறு கத்தல் செஞ்சவர், நாங்க அசாபை பக்கம் கூட்டி கூட்டி போறோம் என்று. ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் சொல்றாங்க, சரி அவர் நூறு மர்டர் செஞ்சாரு, ஆனா தௌபாக்காகத்தானே போய் கொண்டிருந்தார், நல்லடியார்கள் பக்கம் போய் கொண்டிருந்தார், நாங்க ரஹ்மத்தை பக்கம் எடுத்து போவோம் என்று. இப்படி டிஸ்கஷன் நடக்க போக்கல அல்லாஹ் தபாரக வ தஆலா ஒரு ஹக்கமை அனுப்பிட்டு அல்லாஹ் மலக்குமார்களுக்கு இன்ஃபர்மேஷனை இந்த கொடுத்தான், நீங்க ஒரு வேலை செய்யுங்க, பூமியை நீங்க அளந்து பாருங்க, மெஷர் பண்ணி பாருங்க. இந்த மனிதர் இங்க மௌத்தாவி இருக்கிறாரோ, நல்லடியார்களோட பூமி கிட்டையா இருந்தா ரஹ்மத் பக்கம், இவரோட ஊரு பக்கம் இவரோட கிட்டையா இருந்தா அசாபு பக்கம். இப்ப மலக்குமார்கள் இப்ப அளக்குறாங்க. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் ஹதீஸ்ல வருது, அல்லாஹ் தாலா பூமிக்கு கட்டளை கொடுத்தான் நெருக்கமா வரத்துக்கென்று. இப்ப பூமி ஷார்ட் ஆவிட்டு அளந்த பொறவு மெஷ பண்ண பொறவு ஒரு கை இந்த அளவுக்கு, ஒரு பாலிஷ் என்று சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு அந்த இந்த மனிதர் நல்லடியார்களோட பூமி பக்கம் கூடியா இருந்தாரு. டிசிஷன் வந்துட்டு அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத் பக்கம் இவரை கூட்டி போவேணும் என்று. புகாரி ஷரீஃப்ல வார ஹதீஸ் என்ன வழங்குது, எங்களோட பாவத்துக்கு மன்னிப்புக்காக நல்லடியார்கள் ஒரு சபபா இருக்கிறாங்க. இப்ப நாங்க பாவத்துக்கு மன்னிப்பு அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், இவங்களோட பொருட்டால் கேட்கிறோம். இது ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில இதை வச்சுட்டு எங்களை முஷ்ரிக் என்று சொல்றாங்களா இருந்தா நீங்க உலமாக்களா பைத்தியக்காரங்களா? அது மட்டுமா, ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வார ஹதீஸ், ஒருவர் அவரோட ஊரை விட்டுட்டு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஒரு நல்லடியாரை சந்திக்க போறான். உலமாக்கள் இருக்கிறாங்க, தவறு இருந்தா சொல்லி போடுங்க ஹசரத் அவர்கள். போ போக்கல மலக் ஒரு மலை கொண்டு இன்சானுடைய உருவத்துல வந்துட்டு நிக்கிறாங்க. அவர் வரக்காட்டி இப்ப இந்த மனிதர் ஸ்டார்ட் பண்ணிட்டார் ஜேர்னியை. இடையில போக போக்கல அந்த மனிதர் மலிக் மலக்கு மலக்கு மனிதரோட உருவத்துல கேட்கிறாரு, எங்க போறீங்க? இப்ப இவர் சொல்றாரு, நான் அந்த ஊருக்கு போறேன், ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியாரை சந்திக்கிறதுக்கு போறேன் என்று. இப்ப மலக்கு கேட்குறாங்க, என்ன காரணத்துக்கு போறீங்க? ஏதாவது நீங்க அவருக்கு சேவை செஞ்சுட்டு அதுக்கு ரிட்டர்ன் எடுக்க போறீங்களா? இல்லாட்டி அவங்க உங்கள் மேல ஒரு சேவை செஞ்சுட்டு நீங்க ரிட்டர்ன் கொடுக்க போறீங்களா? அந்த மாதிரி தஷ்ரீஹ் வருது. இப்ப இவர் சொல்றாரு, இல்ல அப்படி ஒரு நோக்கம் இல்லை, என்ற நோக்கம் அல்லாஹ்க்காக அல்லாஹ்வுடைய நல்லடியாரை சந்திக்க போறேன் என்று. For the sake of Allah தபாரக வ தஆலா. இப்ப அந்த மலக்கு சொல்றார், நான் அல்லாஹ்வால அனுப்பப்பட்ட ஒருவர், நான் உங்களுக்கு இந்த பஷாரத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். எந்த பஷாரத்? The way you are you love him for the sake of Allah. அல்லாஹ்க்காக இவர்களை நீங்க நாடுறீங்க, நேசிறீங்க தானே, அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் என்று நான் இந்த நன்மாராயம் கொடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேன் என்று அந்த மலக்கு சொல்றாங்க என்று நான் சொல்லல, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் இந்த கருத்து என்ன விளங்குது? நல்லடியார்கள் கிட்ட போறது அல்லாஹ்வுடைய பொருத்தம் எடுக்கிறதுக்காக ஒரு சபபு, மன்னிப்பு பாவத்துக்கு மன்னிப்புக்காக ஒரு சபபு. அதே போல சுவர்க்கத்துடைய ஒரு கார்டன்ல நாங்க வந்து நின்றுட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்றோம். இப்ப இந்த அவுலியாக்கள் மூலமா தான் இந்த பள்ளிவாசலே உண்டாவிச்சு. பள்ளிவாசல்ல ட்ரஸ்டி ஆவிட்டு இப்ப அவுலியாக்கள் தேவையில்லை என்று சொல்றவங்க பள்ளியை விட்டு வெளியே வாங்க. அப்ப அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? அவுலியாக்களை பத்தி மாற்றமா பேசுறதா இருந்தா நீங்க குர்ஆனையா பின்பற்றீங்க, ஹதீஸையா பின்பற்றீங்க? நாங்க வேண்டுகொள்ற உலமா சபைக்கு, இந்த மாதிரி எங்கேயாவது ஸ்ரீலங்கால பள்ளி வாசல் இப்படி விஷயம் நடக்கிறதா இருந்தா சில இடத்துல ஆக்ஷன் எடுத்து இருக்கிறாங்க. ஆனா ஸ்டர்ன் ஆக்ஷன் எடுக்க வேணும். இல்லாட்டி இத அர்த்தம் நீங்க உங்களோட மஷாயிக்மார்கள் செய்யற ஷிர்கு அது ஈமான். உங்களோட கருப்படி அது இது ஷிர்கா இருந்தா அவங்க செய்யறது ஷிர்கு இல்ல, அது ஈமான். நாங்க இந்த அவுலியாக்கள் கிட்ட வந்துட்டு இவங்களோட பொருட்டால் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டா துவா கேட்டா எங்களே முஷ்ரிக் என்று சொல்றீங்க. இது ஒரு வகையிலும் நியாயம் இல்ல. இது மட்டுமா, இந்த தேவ்பந்தியுடைய சில விஷயம் இன்னும் அஞ்சு பத்து அஞ்சு நிமிஷம் இருக்குதானே, ரைட். தேவ்பந்தி உடைய சில விஷயங்கள் பாருங்க, அவங்களோட கிதாப்ல எல்லாம் கிதாப் என்ன கிட்ட இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், யாராவது பார்க்கறதுக்கு விருப்பப்படுறதா இருந்தா பார்க்கலாம். காசிம் நானோத்வி, தாருல் உலூம் தேவ்பந்த ஃபவுண்டர், அவருடைய மையத்துக்கு போறவு இல்லாட்டி ரஷீத் அகமது கங்கோஹி ரெண்டு பேர்ல ஒருவர் மையத்துக்கு போறவு ஆட்கள் வந்து அவரோட கபர்ல இருந்து மண்ணை எடுத்துட்டு போவாங்க பரக்கத்துக்காக. இந்த தேவ்பந்தி உலமாக்கள் எழுதுறாங்க அவங்களோட கிதாப்ல. கபர் கிட்ட வந்துட்டு அவரோட கபர்ட மண்ணை எக்கிட்டு உள்ள மண்ணை எடுத்துட்டு பரக்கத்துக்காக எடுத்து போவாங்க, வீட்டுக்கு எடுத்து போவாங்க. பார்த்தா கபர்ல மையத்து மையத்துல இருந்து அந்த கபர்ல இருந்து மண்ணு குறைஞ்சு கொண்டு போகுது. கனவுல அந்த கபர்ல உள்ளவர் வந்துட்டு மற்றவருக்கு சொல்றாரு, அவரோட மவனுக்கு வந்து சொல்றாரு, பாருங்கப்பா டெய்லி எனக்கிட்டால என் மண்ணை எடுத்துட்டு ஆட்கள் எடுத்து தூக்கி கொண்டு போறாங்களே, மண் இல்லாம போகுதே, இதை நிப்பாட்டுங்க என்று. அதுக்கு பிறகுதான் நிப்பாட்டப்பட்டுச்சு. சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டா, அடே உங்களோட மஷாயிக்மார்கள் யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேவலமா பேசுனாங்களோ, காசிம் நானோத்து என்ன சொன்னான் தெரியுமா? தஹஸீருன் நாஸ்ல எழுதியிருக்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு பிறகு இன்னொரு நபி ஒன்று வரலாம்.
அது மட்டுமில்ல, நபிமார்கள் உம்மத்தை விட சிறந்ததா இருக்கிறது, மும்தாஸா இருக்கிறது இல்ம்ல மட்டும்தான். அமல்ல ஒரு உம்மத்தி நபியை விட அதிகமா போகலாம். இந்த மாதிரி கருத்தை தஹசீருன்னாஸ்ல எழுவப்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரி ஸ்காலர் அப்படி பேசினவங்க உங்களோட கனவுல வந்துட்டு சொல்லலாம், இங்கால மண் எடுத்து போறாங்க. அப்ப அவருக்கு தெரியுது, நாங்க அவுலியாக்கள் கிட்ட வந்தா இவங்களுக்கு தெரியாது என்று நீங்க சொல்றீங்களே, இது என்ன நியாயம் இது? அவுலியாக்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த பாக்கியம் எப்படி என்று கேட்டா, அவங்க வாழ்றாங்க, இந்த மண்ணு கீழே வாழ்றாங்க, ஆனா எங்கட பார்வையில இது மண்ணு. இன் ரியாலிட்டி சொர்க்கத்துடைய கார்டன்ல வாழ்றாங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பெஸ்டோவலை கொண்டு நாங்க வாரதை எங்களை பார்க்கறாங்க, எங்களோட ஹாஜத்துக்காக அல்லாஹ் கிட்ட துஆ செய்றாங்க. இவங்களோட பொருட்டால் அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அல்லாஹ் தபாரக வ தஆலா இவங்கள மாற்றமா பேசுறவங்களை அழிச்சு போடுவானாக. அல்லாஹ் தபாரக வ தஆலா நம் அனைவருடைய ஈமானை உறுதியாக்கி தருவானாக. நம் அனைவருக்கும் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை தருவானாக. அல்லாஹ் தபாரக வ தஆலா நம் அனைவருக்கும் ஈமானோட வாழ்ற பாக்கியம், ஈமானோட மௌத்தா போற பாக்கியம், குத்துபு நாயகத்த பரக்கத்தை கொண்டு, ஃபகீர் சாஹிப் வலியுல்லாஹ்வோட பரக்கத்தை கொண்டு மௌத் நேரம் குத்துபு நாயகத்தை பார்க்கிற பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.